இது சார்ந்த கூடுதல் கருத்தை நம்மோடு பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த அமைச்சரவை மாற்றம், உதயநிதி ஸ்டாலினுக்கான துணை முதலமைச்சர் பதவி ஒதுக்கீடு என்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன?
நீண்ட நாளுக்கு பிறகு, பெரும் இழுபறிக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை முதலமைச்சர் மத்தியில் எழுப்பிக் கொண்டிருந்த வேளையில், இதற்கெல்லாம் எப்போது விடை கிடைக்கும் என்று காத்திருந்த வேளையில் இப்போது வந்துவிட்டது. கடைசியாக ஒரு 8 மாத காலத்திற்கு பிறகு துணை முதலமைச்சர் என்ற பதவியை அடைகிறார். ஏன்னா 2024 ஜனவரியில் தொடங்கி செப்டம்பர் வரை இந்த பேச்சு நடந்து கொண்டே இருந்தது, கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. ஒரு வழியாக துணை முதலமைச்சர் பதவி அவருக்கு கிடைத்துவிட்டது. ஒன்று, இதில் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட சில அமைச்சர்கள் பதவி போகும் என்று எதிர்பார்த்தார்கள். அப்படி அந்த பதவி பறிபோகிற பட்டியலில் அமைச்சர் காந்தி இருந்தார், ராணிப்பேட்டை காந்தி. அவர் தப்பித்திருக்கிறார். அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். இதற்கிடையில் புதிதாக வந்திருக்கிற இந்த அமைச்சர்கள் பட்டியலில் மனோ தங்கராஜ், ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க சார், தொடர்ந்து சொல்லுங்க. இப்போ புதிதாக சேர்க்கப்பட்டவர்கள் செந்தில் பாலாஜி, கோவிச்செழியன், திரு ஆர் ராஜேந்திரன், நாசர் ஆகியோர் இருக்கிறார்கள்.
ஆமா, பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சேலத்திற்கு அமைச்சர் பிரதிநிதித்துவம் இல்லை, அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சர் நேருவாக இருக்கிறார்.
ஆமா,
அடுத்து வரப்போகிற உள்ளாட்சி தேர்தல் இதுக்கெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்து கொண்ட வேளையில் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அமைச்சராகி இருக்கிறார். அதே போல தஞ்சாவூருக்கு அமைச்சர் கிடையாது. எப்போது அந்த பிரச்சனை எழுப்பினாலும் நானே டெல்டாக்காரன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வார். ஆனால் இந்த முறை இந்த 2026 தேர்தல் மையப்படுத்தியும் அடுத்து வரப்போகிற உள்ளாட்சி தேர்தல் மையப்படுத்தியும் கோவி செழியன் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அதே போல் பாத்தீங்கன்னா இதுல இவர்
குறிப்பாக திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடுதலான ஒரு இலாக்காவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் என்ற அந்த இலாக்காவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அது பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
முதலமைச்சர் வசம் இருக்கிற அந்த துறை அவரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு எந்த துறையும் கூடுதலாக இல்லை. அது சீனியர்கள் வைத்திருக்கிற ஒரு துறையை எடுத்து உதயநிதியிடம் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில் அது நடக்கவில்லை. ஒருவேளை சீனியர்கள் கொடுக்க மறுத்தார்களா, அல்லது உதயநிதியை பெருந்தன்மையாக வேண்டாம், எனக்கு மற்ற சீனியர்களிடமிருந்து எடுத்து கொடுத்து அவர்கள் அதிருப்தியை நான் சம்பாதிக்க வேண்டியதில்லை என்று ஒதுங்கி கொண்டாரா என்பது தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மட்டுமே துணை முதலமைச்சராக, பதவி வகிப்பவர்களுக்கு அது வந்து கௌரவம் இருக்காது. அதனால் இந்த முதலமைச்சர் வசம் இருக்கிற இந்த திட்டம் மற்றும் சிறப்பு செயலாக்க திட்டம் அது ஏற்கனவே அதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அந்த துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நிர்வாகங்களை கற்றுக்கொள்வதற்கும் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு திட்டங்களை கவனித்துக் கொள்வதில் ஒரு பெரிய அக்கறையும் ஆர்வமும் ஏற்படுகிற ஒரு துறைதான் அது. அது நிச்சயமாக அவருக்கு பெயரை தேடித்தரும் என்பதில் சந்தேகமில்லை. இதுல என்னன்னா, ஒரு சீனியர் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன்ல இருந்து வனத்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா,
பட் இது ஒரு பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருக்கும் அவருக்கு. பட் வேறு வழி இல்லை. எதற்காக இந்த மாற்றம் என்று பெரிய விமர்சனங்களும் கண்டிப்பாக எழக்கூடிய விஷயம்தான். அதுல வந்து இதுல வந்து மீண்டும் நாசர் உள்ளே வந்திருக்கிறார். செஞ்சி மஸ்தான் நீக்கப்பட்டு நாசர் வந்திருக்கிறார். ஏற்கனவே நாசர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது. பட் அதையெல்லாம் கடந்து மீண்டும் அவர் வந்து பதவியேற்ற பிறகு தன் மீது இருக்கிற பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க போகிறார் தெரியல. இதுல
அமைச்சரவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். மனோ தங்கராஜ், KS Masthan, K Ramachandran ஆகியோரும். இந்த முடிவு எதனால் நினைக்கிறீங்க?
இதுல மனோ தங்கராஜ் மீது என்ன குற்றச்சாட்டுன்னு தெரியல. ஆனா சமீப ஒரு மாதம் 2 மாதமாக அவர் மீது பல்வேறு புகார்கள் இருந்ததாகவும் அது முதலமைச்சர் நேரில் அழைத்து கண்டித்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. அது என்ன புகார் நமக்கு தெரியல. இதுல மஸ்தான் மீது கடுமையான புகார். நாசர் எவ்வளவோ தேவலை, ஏன்னா குடும்ப ஆதிக்கம் என்பது மஸ்தானுடைய மாவட்டத்தில் கடுமையாக இருந்தது. அதனால்தான் மாவட்ட செயலாளர் பதவியை பறித்தார்கள். அதன் பின்னர் வந்து அமைச்சர் பதவி போகும் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில் இப்போதான் பறித்திருக்கிறார்கள். இதுல வந்து இழித்துறை ராமச்சந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சருக்கும் பதவி பறி போயிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அவருக்கு இப்போ கோவி செழியன் வந்து அரசு கொறடாவாக இருக்கிறார். அந்த கொறடா பதவி ராமச்சந்திரனுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சரி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு குபேந்திரன். தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டிருக்கிறார்.
வணக்கம்.
அவருக்கு கூடுதலான ஒரு போர்ட்போலியோ பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் என்பதும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்பதை என்னவாக பார்க்கலாம்?
இல்ல, இது ஏற்கனவே திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முடிவுதான். கடந்த ஜூலை மாதத்திலிருந்தே நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் துணை முதலமைச்சராக நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்பெகுலேஷன் இருந்தது. அந்த ஸ்பெகுலேஷன் படிதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வந்த பிறகு இந்த கேபினெட் ரீஷஃபலையும் உதயநிதிக்கான ப்ரொமோஷனையும் கொடுக்கலான்னு திமுக நினைச்சதுனாலதான் அவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் பெயில்ல வந்த மூன்றாவது நாள் இந்த விஷயமானது நடந்திருக்கிறது. இதுல ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. இதுல ஆச்சரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் பொன்முடி அவர்களுக்கு உயர்கல்வித்துறையிலிருந்து ஃபாரஸ்டுக்கு அவரை டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. உயர்கல்வித்துறைக்கு ஒரு புது அமைச்சராக கோவி செழியன் அவர்களை நியமித்திருக்கிறாங்க. கயல்விழி செல்வராஜ் அவர்களை ஆதி திராவிடர் நலத்துறையிலிருந்து ஹியூமன் ரிசோர்சஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது போல சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கே தவிர மிகப்பெரிய அளவில் மாற்றம்னு பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்கள் பிணையிலே வந்தாலும் கூட அவருக்கான முக்கியத்துவம் திமுகவில் இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்திருக்காங்க.
சரி சரி, இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு சிவப்பிரியன். தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக மதிமுக இருந்து திரு துரை வைகோ இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அமைச்சரவையிலும் மேலும் சில முக்கிய மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கின்றன. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு மாற்றம் இருக்கும், ஆனால் ஏமாற்றம் இருக்காது என்று சொன்னார்கள். அவர் கூறியவாறே ஒரு சிறப்பான அறிவிப்பு. அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி அளிப்பது நான் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் அவருடைய கடந்த 3 ஆண்டுகளாக அவர் விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷன், சிறப்பு திட்டங்களை அமல்படுத்துவது, அது குறித்து அவர் ஆற்றிய பணிகள் நான் கேள்விப்பட்டவரை தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக அரசினுடைய பல்வேறு சிறப்பான திட்டங்களை, அந்த திட்டங்கள் மிகவும் சிறப்பான முறையில் அமல்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு சகோதரர் உதயநிதி அவர்களின் பங்களிப்பு பெருமளவில் உண்டு. ஆகையால் அவருக்கு இந்த வாய்ப்பு, இந்த துணை முதல்வர் என்ற வாய்ப்பு அவருக்கு மட்டுமல்ல, அவரால் தமிழகம் பயன்பெறும் என்று நான் நம்புகிறேன், நான் வாழ்த்துகிறேன்.
துணை முதலமைச்சர் பதவி நியமனம் என்பது நடக்க வேண்டும் என்பதற்கான அவசியம் இப்ப என்ன எழுந்திருக்கு என்ற கேள்விகளை எதிர்க்கட்சிகள் எழுப்பினாங்க. அதற்கான உங்களுடைய பார்வை என்ன? அது பற்றி உங்களுடைய பார்வை?
நான் தனிப்பட்ட முறையில அவருடைய செயல்பாடுகள், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் உதயநிதியுடைய செயல்பாடுகள் அஸ் எ மினிஸ்டர் எப்படி அவர் கான்ட்ரிபியூட் பண்ணிக்காரு பார்க்கும்போது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, அந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் தமிழ்நாட்டு அரசு கடந்த 3 வருடங்களாக அந்த செயல்படுத்திய அந்த சிறப்பு திட்டங்கள், அதை வந்து எப்படி அந்த நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படி அதை சிறப்பான முறையில அதை செயல்படுத்துறாங்கிற அந்த அந்த அது குறித்த அவருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அவர் ஒரு இளைஞர். அவர் வந்து இந்த துணை முதல்வர் அந்த பதவி அவருக்கு வரும்பொழுது அவர் சார்ந்த இயக்கம் திமுகவுக்கு மட்டுமல்ல தமிழகமும் பயன்பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அது ஆகையால் வந்து நீங்க எதிர்கட்சிக்காரங்க வந்து அது இந்த நேரத்துல அவங்களுடைய ஒரு கிரிட்டிசிசம் வைப்பாங்க, அது எதிர்கட்சிக்காரங்களால அவங்க சொல்றாங்க. ஆனா அவருடைய கடந்த 3 வருடங்களாக அமைச்சராக அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பதால் எங்களை பொறுத்தவரை இந்த முடிவு, அவருக்கு இந்த துணை முதல்வர் இந்த பதவிங்கிறது அந்த அவங்க முதலமைச்சர் இந்த பதவியை அவருக்கு அளித்திருப்பது வரவேற்கத்தக்கதுன்னு நான் சொல்வேன். நான்
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு துரை வைகோ. தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். தொடர்ந்து துணை முதலமைச்சர் பதவி குறித்து பேசப்பட்டு வந்தது, தற்போது அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு கூடுதலான இலாக்காவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையில் மேலும் திரு செந்தில் பாலாஜியும் இணைக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய பார்வை?
காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அதை வரவேற்கிறோம், வாழ்த்து சொல்லுகிறோம். ஏனென்றால் பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கும் பொழுது அதனுடைய முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய நடவடிக்கை, அமைச்சர்களை யாரை வைத்துக் கொள்வது, யாரை வெளியேற்றுவது என்று அவருடைய பர்வி, குறிப்பாக அவருடைய நிர்வாகத்திற்காக, நிர்வாக கட்டமைப்புக்காக, நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்காக அவர் புதிய அமைச்சர்களை நியமிப்பதும், சரியாக பணியாற்றாதவர்களை நீக்குவதும், அது முழு அதிகாரமும் முழு உரிமையும் அரசியலமைப்பு சட்டம் மாண்புமிகு முதலமைச்சருக்கு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கு கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில 3 ஆண்டுகளாக அமைச்சராக இருந்தாக 3 பேரை விடுவித்திருக்கிறார்கள். புதியதாக ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி, திரு நாசர் அவர்களை இணைத்திருக்கிறார்கள். புதியதாக கோவி செழியன் அவர்களையும் அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறார்கள். பணம் நடத்தப்பட்ட ராஜேந்திரனுக்கும் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சிறப்பாக பணியாற்றுகின்றார் என்ற அடிப்படையில் துணை முதல்வராக ஒரு இளைஞருக்கு கொடுத்திருப்பதை வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம்.
இளைஞர்களுக்கான வாய்ப்பு என்று நீங்க குறிப்பிடுறீங்க, ஆனா மூத்த அமைச்சர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கலையே என்று எதிர்க்கட்சிகளோட விமர்சனமும் இருக்கு. உங்களுடைய பதில்?
சரி, அது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய பர்வி அவர் தான் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் அவருக்கு மேண்டேட் கொடுத்திருக்காங்க. பெரும்பான்மை ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பான்மை மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியில முதலமைச்சருக்கு எல்லா அதிகாரமும், யாரை நியமிக்க வேண்டும் யாரை நீக்க வேண்டும் என்ற அதிகாரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில அவர் நியமித்திருக்கிறார். அவருடைய கட்சி என்ன நடவடிக்கை எடுக்கிறார், யார் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நாம் கருத்து சொல்வதற்கு அது ஜனநாயகமாக இருக்காது. நன்றி. Thank you.
இது சார்ந்த கருத்தை பகிர்வதற்காக நம்மோடு திரு கதிரானந்த் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். இப்ப அந்த அமைச்சரவை மாற்றம் இது பற்றிய உங்களுடைய பார்வை?
வணக்கம்மா. இன்னைக்கு இப்பதான் உங்க மூலியமா நான் உங்க செய்தி தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த அமைச்சரவை மாற்றத்தை குறித்து இருந்த அறிவிப்புகள் உண்மையிலேயே தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கெங்க வாழ்றாங்களோ அவங்க எல்லாம் எதிர்பார்த்த ஒரு அறிவிப்பு தான் சகோதரர் திரு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் வழங்கப்பட்டிருக்கு. உண்மையிலே வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சி அடையக்கூடியது. ஒவ்வொரு கட்சிக்காரனும் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அறிவிப்பு இது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு கடந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, அத்தனை தேர்தலுமே பம்பரமாக உழைத்து கழக தோழர்கள் எல்லாம் ஒரு ஒரு ஆரவாரத்தோடு கட்சி பணி ஆற்ற செய்தவர். அதற்கான பலனையும் கட்சி அனுபவித்திருக்கிறது. எல்லா தேர்தலுமே அவர் பிரச்சாரம் பண்ண அனைத்து தேர்தலுமே வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால கண்டிப்பா அவர் வந்து நம்ம முதலமைச்சருக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு துணை முதல்வராக இருக்கிறது பொருத்தமானது. அதை நான் பெரிதும் வரவேற்கிறேன்மா.
நன்றி திரு கதிரானந்த். தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநருமான திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம். துணை முதலமைச்சர் பதவி உதயநிதிக்கு ஒதுக்கப்படுகிறது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம்.
உங்களுடைய பார்வை?
அதிகாரம் பூர்வமாகி இருக்கிறது, அதிகாரப்பூர்வ அறிவிப்பினால். அது மட்டும் இல்ல, ஒருத்தர் துணை முதலமைச்சர், ஒருத்தர் பிணை அமைச்சர். செந்தில் பாலாஜி அவர்கள் எப்பொழுது வெளியே வருவார்கள்? ஜாமீன் தான் வெளியே வந்திருக்கிறார். வந்த உடனேயே அவருக்கு பிணையில் வந்தவருக்கு அமைச்சர், இன்னொருவருக்கு துணை முதலமைச்சர். இவர்கள் எவ்வளவு அவசரப்படுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, ஒரு பவள விழா நடத்தி தன் கட்சிகளை எல்லாம் தன் கட்சிக்காரர்களை பழுக்க வைத்து, அதற்கு பின்பு கூட்டணி கட்சிக்காரர்களையும் கூப்பிட்டு வலுக்க வைத்து உடனேயே அவசர அவசரமாக என்று ஆக்குகிறார்கள். இதில் நாம் கேள்வி கேட்க வேண்டியது என்ன என்றால், இவர்கள் சொல்லுகின்ற சமூக நீதி என்ன ஆயிற்று? உதாரணத்திற்கு தந்தை முதலமைச்சர், தனையன் துணை முதலமைச்சர் என்றால் இது ஜனநாயகத்தில் முடியாட்சியா குடியாட்சியா? ஒன்று. இன்னொன்று, பெண்களுக்கு நாங்கள் பெண்ணுரிமை பேசுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெண் அமைச்சரின் இலாகாவை மாற்றி இருக்கிறார்கள். பின்பு பெண்களுக்கு யாருக்கும் எந்த அங்கீகாரமும் கொடுக்கவில்லை. பாவம் அண்ணன் பொன்முடி அவர்கள், அவர் மூத்த அமைச்சர், பல அனுபவம் உள்ளவர், அவருக்கு உயர்கல்வித்துறைக்கு வனவாசம் போக வைத்திருக்கிறார்கள். அதே போல 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். ஆக இது அவசர அவசரமாக ஒரு நடத்தும் ஒரு முடிசூட்டு விழா முற்றிலுமாக சமூக நீதியை மறுத்துவிட்டு சமூக நீதியை பேசுவதற்கு இவர்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல வேண்டியது.
இப்போ அமைச்சரவையில என்ன மாற்றம் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கான உரிமை முதலமைச்சருக்கு இருக்கு என்ற இந்த கேள்விகளை திமுக தரப்பிடமும் கூட்டணி கட்சியினரிடமும் முன்வைக்கும் போது இதை பதிலாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த முடிவு என்பது அவசரமாக எடுக்கப்பட்டது என்கிறீர்கள். ஆனால் இது சார்ந்த பரிசீலனைகள், பேச்சுகள் இதெல்லாம் நடந்த பிறகுதான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்ற பதிலையும் அவர்கள் தரப்பில் முன்வைக்கிறார்கள்.
அவசரமாக என்று சொன்னது அவர்கள் வருது வருது வருதுன்னு சொல்லிட்டு வந்தே விட்டதே துணை முதலமைச்சர் பதவி. அவசரம் என்று சொன்னது செந்தில் பாலாஜி வெளியே வந்து சில நாட்கள் கூட இன்னும் ஆகவில்லை, பிணையில் தான் இருக்கிறார். ஆக பிணையில் இருக்கின்ற காலகட்டத்திலேயே குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள்னா டெல்லியில் கெஜ்ரிவால் பிணைக்கு வந்தால் கூட அவர் வந்து அரசாங்க நிகழ்வுகளில் எதுவும் கலந்து கொள்ளக்கூடாது, கையெழுத்திடக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அப்ப இவர் சாட்சிகளை எல்லாம் கலைத்து விட மாட்டாரா? இவ்வளவு அதிகாரப்பூர்வமான ஒரு பதவி அவருக்கு கொடுக்கும் பொழுது மிக அவசர அவசரமாக அவருக்கு கொடுக்கிறார்கள் என்பது, அவசரம் என்று சொன்னது அவருக்காக தான். மிச்ச இவர்களாம் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று இவர்கள் நெடுநாளையாக புலி வருகிறது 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 என்று வந்தே விட்டது. அப்படிதான். ஆனா நான் என்ன கேட்கிறேன் என்றால், எங்கே சமூக நீதி? ஏன் இன்னொரு பட்டியலின சகோதரருக்கு கொடுக்க வேண்டியது தானே? நீங்க தந்தையும் தனையனுமே இரண்டு மிகப்பெரிய பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கூட முழு மனதோடு ஒத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் எனது கருத்து. ஏனென்றால் இப்பொழுது கட்டாயப்படுத்தி பழுக்க வைக்கப்பட்டிருக்கிறது இந்த பதவி என்பதைத்தான் அரசியல் நோக்கர்களும் சொல்கிறார்கள். இப்போ வேற வழி இல்லாம இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒத்துக்கொள்கிறது. அப்படி என்றால் செல்வ பெருந்தகை சொன்ன காமராஜர் ஆட்சி என்ன ஆனது? அண்ணன் திருமாவளவன் சொன்ன எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு என்று சொன்னது என்ன ஆனது? கம்யூனிஸ்டுகள் எந்த அளவிற்கு இதை ஒத்துக்கொள்கிறார்கள்? வாரிசுகளை பற்றி இப்ப இவ்வளவு அப்பட்டமான வாரிசு அரசியலை கம்யூனிஸ்டுகள் எப்படி ஒத்துக்கொள்கிறார்கள்? ஆக இவையெல்லாம் இன்று பூசி மெழுகப்பட்டாலும் பின்னால் இது வெடிக்கும் என்பதுதான் எனது கருத்து.
நன்றி திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன். தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக அதிமுக முன்னாள் அமைச்சர் திருமிகு கோகுல இந்திரா இணைப்பில் இருக்காங்க. திருமிகு கோகுல இந்திரா, இப்போ துணை முதலமைச்சருக்கான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாகவே வெளியாகிவிட்டது. கூடுதல் இலாக்காவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற அமைச்சரவையிலான மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கின்றன. உங்கள் பார்வை?
இல்ல, இப்போ இத பார்க்கும் பொழுது அமைச்சரவை மாற்றம்ங்கிறது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய சூழல்ல மாற்றம்ங்கிறது வந்து இயற்கை. வந்து இத பார்க்கும்பொழுது இது எல்லாருமே எதிர்பார்த்த ஒண்ணுதான். ஆனா என்னன்னா, செந்தில் பாலாஜிக்காக வெயிட் பண்ணது, செந்தில் பாலாஜி விடுதலை ஆன உடனே வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்தது அப்படிங்கறதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி, பாரதிய ஜனதா கட்சியின் பி டீமாக தமிழகத்தில இருந்து சிறுபான்மையினரை ஏமாற்றக்கூடிய போக்குலதான் அவங்க தொடர்ச்சியா இருக்காங்க அப்படிங்கிறது நல்லா மிக தெளிவா தெரியுது. சீனியர் அமைச்சர்கள்லாம் வந்து ரொம்ப சாதாரண துறைகளும் பல்வேறு மாற்றங்களையும் அவங்க பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கேஸ் போட்டதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் செந்தில் பாலாஜி மேல. திருப்பி ஒரு பெரிய சாஃப்ட் கார்னர். அப்போ ஒரு குற்றவாளியாக இருந்த குற்றம் சாட்டப்பட்ட திமுகவால மிக மோசமாக விமர்சனம் செய்யப்பட்ட நபர் திமுகல சேர்ந்தவங்க நல்லவராயிட்டாரு. அவரு ஏதோ இவங்களுக்கு எல்லாம் குடுக்கல் வாங்கலை பத்தி ஏதாவது போட்டு தள்ளிடுவாரோ அப்படிங்கறத ஒரு பயத்துல அச்சத்தோட இருந்த இது ஒரு ஆளுங்கட்சியா, இது ஒரு முதலமைச்சரா, நாங்க சொல்றது மாதிரி இது எடுப்பார் கைப்பாவையாக இன்றைக்கு இருக்கின்றது. மக்களுக்கான நல்ல ஒரு அரசு இது கிடையாது.
சரி,
வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக வரும். இது மாதிரியான இவர்கள் செய்கை எல்லாம் நேற்று போய் பாரத பிரதமர் பார்த்து கோரிக்கை வைக்கிறாராம்.
சரி சரி
ஏன்னா நன்றி சொல்லிட்டு வந்திருக்காரு, அவ்வளவுதான். இது எல்லாமே நல்லா தெரியுது.
சரி,
முழு பூசணிக்காய சோத்துல போட்டு மூடி வைக்கலாம்னாலும் எல்லாரும் பார்த்து பார்த்து கொள்ள வேண்டும்.
ஓகே
தமிழக மக்கள் சுதாரித்து ஒரு நல்ல ஆட்சி தமிழகத்திலே வருவதற்கு வழிவகுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பெரிய ஒரு வேண்டுதலாக இருக்கின்றது.
ஓகே ஓகே ஓகே. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திருமிகு கோகுல இந்திரா.